திமுகவை காயப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. பெரியார் அண்ணா கொள்கைகளை பேசி கல்லறைக்கு போகிற கடைசி நிமிடம் வரையில வாழ வேண்டும் என்பதுதான் என் திட்டம். அந்த திட்டத்துல எந்த பின்னடைவும் எனக்கு வராது, காலம் என்னை கைவிடாதுமே நான் நம்புகிறேன்.
பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு இந்த அரசியல் கேள்வி மூலியமா நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நான் அதை இந்த உங்க மூலமாகவே Times of India வலைத்தளத்தின் மூலமாக தம்பி விஜய்க்கு சொல்லுகிறேன். இப்படி ஒரு சந்தேகம் அறிவுஜீவிகளுக்கு இருக்கிறது. இந்த சந்தேகம் நல்லதல்ல. நீங்கள் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் அதிமுகவோடு ஒட்டும் உறவும் இல்லை என்று எப்படி திட்டவட்டமாக தெரிவித்தீர்களோ, எந்த சூழலிலும் பிஜேபியின் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் நீங்க சொல்லி ஆகணும். அப்படி பிஜேபியின் பக்கம் போக வேண்டிய நெருக்கடியோ நிர்பந்தமோ உங்களுக்கு ஏற்படுமானால் தவெக என்கிற கட்சி தரைமட்டமாகிவிடும் என்பதை நான் விஜய்க்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.